வாக்குறுதிகள் அப்படிங்கிறது நம்மளோட அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சமயத்தில் மக்களை ஏமாத்துறதுக்காக மட்டுமே தான் அந்த வாக்குறுதிகள் வழங்கப்படுகிறதா நான் பார்க்குறேன். ஆடு திருடி விற்கிற மாதிரி இருக்காருங்க, அவருக்கு ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிட்டு அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு பெண் வேட்பாளரை போட்டால் அந்த பெண் அழகானவங்கன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு ஒரு வாரிசு வந்து பேசுது. அந்த அம்மா வேற வெக்கப்படுறாங்க. பிற மாநிலத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு குறைவாக இருக்குது. காலங்காலமாக என்ன இருக்குது, மீனவர்களை காப்போம்னு இருக்கு. மீனவர்களை என்ன அவங்க காப்பாற்றிட்டாங்க? கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னாங்க, எத்தனை வாட்டி மீட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. விவசாய கடன் தள்ளுபடின்னு சொல்றாங்க, விவசாய கடன் தள்ளுபடி எப்ப நடந்துச்சு? நம்பர் ஒன்னா இந்தியாவில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. நமக்கான அரசியல், நம்மளோட அரசியல், நம்ம நாட்டை நம்ம பாத்துக்கலன்னா யாரு பாத்துக்குவா? சமூக சேவைக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லையா? அப்ப அப்ப அரசியல் எதுக்கு? கொள்ளடிக்கிறதுக்கு மட்டும்தானா? இந்த ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பத்தி ஒரு புக்கே போடுவோம். எதுக்கு கையெழுத்து போட்டாங்கன்னே தெரியல. மீத்தேன் திட்டத்துக்கு ஏன் கையெழுத்து போட்டாங்க? நான் பிரபலமா இல்லை, சரி ஒத்துக்கிறேன். நான் சினிமா நடிகை இல்லை, பரவாயில்ல. இதெல்லாம் அடிப்படை தகுதியா என்ன? நான் வாரிசு கிடையாது, சரி, அப்ப அதெல்லாம் தான் அடிப்படை தகுதியா? ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா அப்படிதான் இருக்கணுமா?
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், தென்சென்னை தொகுதியில் போட்டியிடுறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தென்சென்னை தொகுதி மக்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க இருக்கீங்க?
அதாவது இப்போ வாக்குறுதிகள் அப்படிங்கிறது நம்மளோட அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சமயத்தில் மக்களை ஏமாத்துறதுக்காக மட்டுமே தான் அந்த வாக்குறுதிகள் வழங்கப்படுகிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா இதே ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பெரிய கட்சிகள்னு நினைக்கக்கூடிய வெற்றி பெற்ற கட்சி என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கோ அதில் ஒரு வாக்குறுதி கூட இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நிறைவேற்றப்படலை. அப்படிங்கும் போது எங்களுடைய வாக்குறுதி நான் மறுபடியும் யதார்த்தமான மக்களை நோக்கியது. இப்போ தென் சென்னையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிசையாக பொதுவாகவே இங்கே குடிநீர் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது, கொசு தொல்லை தாங்க முடியலை, மழைநீரை சேமிக்கிறது இல்லை. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியும் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எங் எங்கே பார்த்தாலும் சாக்கடை, குப்பை எங்கெங்கே கொட்டியிருக்காங்க. ஒரு மெயினான இடத்துல கூட பார்த்தீங்கன்னா குப்பையை கூட ஒரு சரியான முறையில் அள்ளுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, கொசுவை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. சோழிங்கநல்லூர் பகுதியில் அதிகமான பிற மாநிலத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு குறைவாக இருக்குது. இதெல்லாம் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து நான் அறிக்கை, தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்ல போகிறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு முன்னோட்டமாக சொல்கிறேன். இது நம்மளோட தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இவங்க சொல்கிற கதைகள்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா இவங்க சொல்கிறது எல்லாமே மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லக்கூடிய கதைகள். ஆனால் நான் அன்றாட வாழ்க்கையில் மக்கள் எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்காங்க, சரி சாலை விரிவாக்கம் பண்ணிட்டாங்களா, ஏன் பண்ணலை இன்னும், எல்லா விஷயமே நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். எங்கெங்கெல்லாம் என்னென்ன பண்ணுறேன்னு சொன்னாங்க, என்னென்ன பண்ணலை அப்படிங்கிறது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அதன் அடிப்படையில் மக்களுக்கு இன்றைக்கி என்ன தேவையோ அதன் அடிப்படையில் எங்களோட தேர்தல் அறிக்கை இருக்கும். இது மக்களுக்கான அரசியல். உங்களுக்கு புரியாத விஷயத்தையெல்லாம், ஏன்னா இன்றைக்கி அரசியலை யாரும் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு அவங்க புரியாத சில விஷயங்களை கோரிக்கையாக வைக்கிறாங்க. காலங்காலமாக என்ன இருக்குது, மீனவர்களை காப்போம்னு இருக்குது. மீனவர்களை என்ன அவங்க காப்பாற்றிட்டாங்க, என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க, எத்தனை மானியம் எவ்வளோ வழங்கியிருக்காங்க.
மீன் தடைக்காலம் பிடிக்கிற தடைக்காலத்தில் கூட அவங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா இவ்வளவு தான் கொடுக்குறாங்க. அவங்க மீனவர்களுக்காக இருந்தாலும் சரி, கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னாங்க, எத்தனை வாட்டி மீட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. இவங்க எல்லா வாட்டியும் எழுவர் விடுதலை பற்றி இன்னைக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இவங்க இதை தேர்தல் அறிக்கையில் போட்டு தான் பிரச்சனையை முடிக்கணும் இல்லை. விவசாய கடன் தள்ளுபடின்னு சொல்கிறாங்க. விவசாய கடன் தள்ளுபடி எப்போ நடந்துச்சு? ஏன் இப்போ தேர்தல் அடிப்படையை வச்சு மக்களை ஏமாற்றணும்? இந்த ஏமாத்துற வேலை எங்கள் அரசியல் கட்சி, எங்களுடைய மக்கள் அரசியல், அனைத்து மக்கள் அரசியல் கட்சியில் இருக்காது. எதை சொல்கிறோமோ அதை எண்பது சதவீதமாவது செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையே ஒரு பெரிய கொள்கையாக மற்ற கட்சிகளுக்கெல்லாம் சொல்கிற வண்ணம் நம்மளோட தேர்தல் அறிக்கையும் இருக்கும். மக்கள் நம்மளை தேர்வு பண்ணுனாங்கன்னா ஒரு வித்தியாசமான, ஏன்னா வரிகள்லாம் குறைக்கணும். நிறைய எல்லாருமே பாதிக்கப்படுறாங்கங்க. ஒரு சிட்டிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு வரிகள் குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா வரிகள் அளவுக்கு அதிகமான வரி, எல்லாருமே சஃபர் ஆகிறோம். அப்போ நிறைய விஷயம் மக்களுக்கு பேச்சு சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரங்கள் இல்லை, இங்கே நிறைய தடைப்பட்டிருக்கு. இதை பற்றியெல்லாம் எடுத்து ஒரு நல்ல ஒரு அருமையான விவசாயிகளுக்கும் நலனடிக்கக்கூடியதா, எல்லா தொழில் செய்த செய்கிறவங்களுக்குமே வந்து மிக்க பயனுள்ளதாக, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு பயனுள்ளதாக, முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு இந்தியாவிலேயே, அதாவது நம்பர் ஒன்னா இந்தியாவில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, அப்போ எவ்வளோ அளவுக்கு இங்கே பெண்கள் இன்னைக்கு பார்க்குறோம் நியூஸில் பதினோரு வயசு குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் போக்சோவில் போடுறோங்கிறாங்க. இந்த பொள்ளாச்சி இஷ்யூக்கு ஒரு சரியான ஒரு அது அதை எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனிச்சு, அதை பற்றிய விவரங்கள் எதுவுமே கொடுக்கப்படலை. எல்லாத்துலேயுமே அரசியல்வாதிகளோட இன்வால்மெண்ட் இருந்துக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்து இன்னைக்கு மக்களை ஏமாத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பணபலமும் அதிகார பலமும் இருந்தால் போதும், என்ன தப்பு வேணாலும் செய்வோம். இந்த நாட்டை ஆக்கிரமிச்சிருக்கிறதே இந்த அதிகார பலமும் பணபலமும் மட்டும்தான். இன்னைக்கு சாமானியர்களில் ஒருத்தியா rajeshwari priya தனியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக குரல் கொடுக்க போகிறேன். தென் சென்னை மக்கள் அந்த ஒரு விஷயமே போதும். நான் இன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த பலனும் எதிர்பார்க்காம மக்கள் நலன் தான் முக்கியம்னு நான் பொட்டி வாங்குறதுக்கோ நான் பேரம் பேசுறதுக்கோ எந்த கட்சியிலையும் போய் சேரலை. இந்த தேர்தல் சமயத்தை வேற யாராவது குறுக்கு வழியில போறவங்க, அரசியலை வியாபாரமாக பார்க்கக்கூடியவங்க, பண ஆசை பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னா இந்நேரம் வேற கட்சியில சேர்ந்து பணத்தை வாங்கிட்டு செட்டில் ஆயிருந்திருப்பாங்க. ஆனா நான் உளமாற மனதார என் உயிரை கொடுத்து மக்களுக்கு நான் சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். அப்ப தென் சென்னை மக்கள் வந்து இதை உணர்ந்து படித்த மக்கள், எழுபது சதவீதத்துக்கு மேல படித்த மக்கள் இருக்காங்க. இப்போ நமக்கு யூடியூப் சேனலும் அதிகமாக நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றீங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில் நான் நல்லது செய்வேன் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய பிரச்சனைகளில் டெய்லியும் இருப்பேன், அதுதான் முக்கியம். தேர்தல் சமயத்தில் மட்டும் முகத்தை காமிச்சிட்டு அதன் பிறகு அவங்க எங்கே இருக்காங்கன்னே அட்ரஸே இல்லை. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி இருக்காரு, அவர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வர்றாரு சீனுக்கு. ஆறு வருஷத்தில் வந்து என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? கைதி கொடுத்துருக்காரு, அவங்க மீனவ ஏரியாவுக்கெல்லாம் போயிட்டு பணம் கொடுத்துருக்காங்க, சேலை கொடுத்துருக்காங்க. அந்த ஓட்டு வாங்குறதுக்காக அந்த ஓட்டுக்கு மக்களை அப்படியே மாத்திட்டாங்க. இது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? அப்போ இந்த நிலைமை மாறணும்னா நான் எத்தனை வாக்குகள் வாங்குறேனோ அதுதான் இந்த தமிழ்நாட்டோட தலையெழுத்தே. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எப்படி நீங்கள் அஞ்சு நாளில் வந்து ஆறு நாளில் ஜல்லிக்கட்டுக்காக எங்கே இருந்து எல்லா இடங்கள்லேருந்து வந்தீங்களோ, இந்த அரசியலில் ஒரு மாற்றம் வரணும்னா இரண்டு வாரிசுகள், இரண்டு பெரிய கட்சிகளை எதிர்த்து நான் களத்தில் நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ராஜேஸ்வரி பிரியாவுக்கு எவ்வளோ ஓட்டு விழுகுதோ அதுதான் தமிழ்நாட்டோட ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குமா, ஏதாவது ஒரு நல்லது நடக்குமாங்கிறதுக்கான சதவீதம். அது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்னாக இருந்தாலும் அந்த சதவீதம் தான் மக்களுடைய மனநிலையாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் என்னுடைய மனசுபடி இங்கே படித்த வாக்காளர்கள் இருப்பதால் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன் நான்.
மேம், அதிகார பலமும் பண பலமும் தான் மக்களோட முக்கியமான பிரச்சனைகளை வந்து தலையிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அதே சமயம் இப்போ இந்த பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமையில் ஆளும் புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா நீங்கள் கருதுறீங்களா?
இல்லை, எல்லாருமே தான் சொல்கிறாங்களே, என்னைக்கு வந்து யார் தப்பு செஞ்சிருந்தாலும் பா தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு வாலண்டியராக வந்து யார் யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ அவங்க மேலே தவறு இருக்கிறதா சைக்காலஜிக்கலி அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த டிஎஸ்பி கூட வாலண்டியராக சொன்னார், அரசு அரசியல்வாதிகளுக்கும் இந்த இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னார். அப்புறம் அடுத்த நாளே இன்னொரு நபர் மேலே குற்றங்கள் சுமத்தப்பட்டது. நிச்சயமாக இருக்குங்க, இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் சிபிஐ சிபிசிஐடிலாம் வச்சு விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாள் விசாரிக்கிறாங்கன்னு பார்ப்போம், அதோட விடை என்னன்னு பார்ப்போம். இதெல்லாம் வரட்டும், ஏன்னா சட்டம் அதை கையில் எடுத்திருக்காங்க, நம்ம அதை அதை மரியாதை கொடுத்து பார்ப்போமே. ஆனால் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போவே தெரிஞ்சிட்டு, அந்த பார் நாகராஜன் அவர் மேலே தான் உங்களுக்கு குற்றங்கள் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ கண்டிப்பாக ஏதோ இன்வால்மெண்ட்டு எல்லா இதெல்லாம் வேதனையாக இருக்குங்க. இந்த மக்கள் எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறாங்களோ. இந்த இவ் கண்ணுக்கு எதிரவே தெரிஞ்சு இப்படி ஒரு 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 கொள்ளைக்கார கூட்டத்துக்கிட்ட போயிட்டு மாட்டிக்கிட்டு இந்த ரெண்டு கட்சியை தவிர வேற யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது மாறணுங்க. இது மாறினா மட்டும்தான் இங்கே குற்றங்கள் குறையும். இல்லைன்னா குற்றவாளிகள் அதிகமாயிட்டே தான் போவாங்க. ஏன்னா இந்த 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 மாயையே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு சேஞ்ச் வரல அப்படின்னா இங்கே எந்த மாற்றமுமே இருக்காது. எல்லாருமே உதாசீனப்படுத்துகிறாங்க, டிமோட்டிவேட் பண்ணுறாங்க. என்ன இங்கே திருந்திட போகிறாங்க, என்ன ஏன் திருந்த மாட்டாங்க? எட்டு கோடி மக்களுமே அநியாயத்தின் பக்கமாக இருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இல்லைன்னு சொல்லலை, எட்டு கோடி மக்களும் முழுமையாக அநியாயத்துக்கும் அதர்மத்துக்கும் கை கொடுக்கல. பாதிக்கு மேலே நல்லவர்கள், ரொம்ப நியாயமானவர்கள், நடக்கிற கொடுமையெல்லாம் கேட்டு எதிர்த்து கேட்க முடியாம பார்த்து சகிச்சுக்கிட்டு நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க இது மாதிரி நிறைய இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்க்கிறது, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்க்கறதுக்கு தான் இப்போ என்னுடைய கட்சியே, நான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியே. நமக்கு என்ன நமக்கு என்னன்னு போன நடுத்தர வர்க்கத்தினரையும் இளைஞர்களையும் பெண்களையும் திரும்பி பார்க்க வைத்து நமக்கான அரசியல், நம்மளோட அரசியல், நம்ம நாட்டை நம்ம பார்த்துக்கலன்னா யார் பார்த்துக்குவா? இன்னைக்கு பார்க்குறோம், வாரிசுன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறாங்க. நான் ஏதாவது சொல்லிடுவேன், அப்புறம் பயங்கர வைரல் ஆகிடும். ஆடு திருடி விற்கிற மாதிரி இருக்காருங்க, அவருக்கு ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிட்டு அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. ஆ ஏன் இங்கே தகுதியானவங்களே கிடையாதா? இந்த ரெண்டு கட்சியிலையுமே தகுதியானவங்களே கிடையாதா? தகுதியானவங்க யாருமே இல்லை. நான் வாரிசுகளை பார்த்தா தான் உங்களுக்கு தகுதியாக தெரியுதா? இன்னொருத்தர் சொல்கிறாரு, வாரிசாக இருந்தாலும் அழகான கேண்டிடேட்டுங்கிறாரு. இது பெண்மையை இழிவுபடுத்துறது இல்லையா? ஒரு ஒரு கேண்டிடேட்னா நீ அவங்கள பற்றி என்ன களப்பணி செஞ்சாங்க, மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, மக்களுக்காக எத்தனை வாட்டி சிறைக்கு சென்றிருக்காங்க, எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க, இதையெல்லாம் பற்றி பேசுவாங்களா? அழகான கேண்டிடேட்னு சொல்லிட்டு அதை சமாளிப்பாங்களா? இதெல்லாம் என்னங்க முறை? பெண்களுக்கு எதிராக இவ்வளோ கொடுமைகள் நடக்கிறத பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பெண் வேட்பாளரை போட்டால் அந்த பெண் அழகானவங்கன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு ஒரு வாரிசு வந்து பேசுது. இதையும் இந்த தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு தான் போகுது. எப்படி தான் இருக்காங்களோ இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம். அவங்க வீட்லேயும் பெண்கள்லாம் இருக்காங்க. அந்த அம்மா வேற வெக்கப்படுறாங்க அவங்க சொல்கிறதுக்கு. இது என்ன அரசியல், இது என்ன களம், இதை மாத்துறதுக்கு என்ன தான் பண்ணணும், இந்த மக்களுக்கு எப்போ தான் முழுசாக எல்லாரும் ஒன்றாகுவாங்க எனக்கு புரியலை. ஆனால் கொஞ்ச நாளில் நடக்கும்.
உங்கள் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் கொள்கையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
அதாவது கொள்கை வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது நம்ம இறையாண்மைக்கு, இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு நம்ம மாநில உரிமைகளை மீட்டெடுக்கிறதுல நாங்கள் குறிக்கோளாக இருப்போம். அதற்கு அடுத்தாற் போல் பார்த்தீங்கன்னா நான் விவசாயிகளோட கண்ணீரை துடைக்கிறது தான் எங்களோட மிக முக்கியமான கொள்கையாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதன்படி அடுத்தது பெண்கள் பாதுகாப்பை முக்கியமாக வைக்கிறோம். அதன் பிறகு எல்லாமே யதார்த்தமானதுங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா துறைகள்லையும் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளோ ஊழல் நடக்குது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஊழல் நடக்குது, எவ்வளோ லஞ்சம் இருக்குது. இந்த ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி ஒரு புக்கே போடுவோம். அந்த புத்தகத்தில் கொரப்ஷன் எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கு புத்தகம் போடுவோம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் லஞ்சம் வாங்கப்படுகிறதோ, ஊழல் நடக்கிறது தெரியுதோ அதை பதிவு பண்ணுறதுக்காக ஒரு வெப்சைட் ஒன்று திறப்போம், ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணுவோம். இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காக ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணுவோம். அதுபோல் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்கணும். ஏன்னா இன்றைக்கி இளைஞர்கள் அதிகமாக உள்ள ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்கே இளைஞர்களுக்கான சரியான ஒரு வழிகாட்டி இல்லை. அவங்க அவங்களோட அறிவையும் ஆற்றலையும் சின்னாபின்னமாக்கி செதற விட்டு கண்ட கண்டதில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அருமையான இளைஞர்கள்ங்க, அவங்கள ஒரு வழியில் கொண்டுட்டு வந்து அவங்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிராமங்களுக்கும் ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அந்த அப்ளிகேஷன் ரெடி பண்ணி விவசாயத்துக்கும் உதவுற மாதிரி இருக்கும், வேலை வாய்ப்பையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதுக்கு அதிகாரத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது எங்கள் கட்சியினாலேயே செய்ய முடியும். இப்போ அரசியல் கட்சி அப்படிங்கிறது ஏன் வச்சுருக்கேன்னா, ஒரு அரசியல் கட்சி எப்படி செயல்படணுமோ அது மாதிரி தான் இருக்கணும். இவங்க எல்லாருமே அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் ஏதாவது செய்ய முடியும். மற்ற நேரத்துலலாம் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தரை டப்பிங் வாய்ஸ்லாம் கொடுக்குறாங்க, திடீர்னு ரொம்ப காழ்ப்புணர்ச்சி பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணி மக்களை வந்து ஒரு ரசிகர்கள் மாதிரி கைத்தட்ட வைக்கிறாங்க. அந்த அரசியல் பேர் அரசியல் கட்சி கிடையாது. நம்ம மனசுக்கு அநியாயம்னு தோணுதா அது எந்த கட்சியாக இருந்தாலும் எடுத்து சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க, ஏன் இந்த மாதிரி செயல் செய்கிறீங்கன்னு. அதை விட்டுட்டு அதை மட்டுமே அரசியலாக வச்சு செய்ய முடியாது.
ஆனால் நம்ம அரசியல் மக்களோட தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யும். அது போலவே பெண்களுக்கு, பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்றதுக்கான நிறைய பெண் போராளிகள் மாதிரி ஒரு குழு அமைக்கப்படும். அவங்க போயிட்டு எல்லா கல்லூரி மாணவிகளுக்கும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு. ஏன்னா நம்மளை எப்படி செல்ஃப், நம்ம எப்படி தன்னை பாதுகாத்து கொள்வது, எப்படி வந்து மனிதர்கள்ட்ட அந்த எல்லார்ட்டையும் எல்லாமே பேசிடாதீங்க பழகிடாதீங்கிற ஒரு அவேர்னஸ் கொடுக்குறது. ரெண்டாவது கல்லூரி பருவத்தில் ஏற்படக்கூடிய உங்களோட மனநிலை மாற்றங்கள், அந்த மாற்றங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு, அதை எப்படி நீங்களே ச சரி செய்து கொள்றதுங்கிற மாதிரியான ஒரு குழு அமைச்சு நாங்கள் எல்லா ஊர்களுக்கு போய் பெண்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு படை அமைச்சு ஆண்கள் பெண்களை பாதுகாக்கும் படை, அதுக்கு பேரே. அந்த ஆண்களோட வேலையே பெண்களை பாதுகாக்கிறது எப்படி. ஏன்னா இன்னைக்கு பெண்களை பா ஒரு ப ஒரு ரெண்டு பேர் தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இருபது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த பையன் கெட்டவனும் அவங்க அந்த யாராவது ரெண்டு பேருக்குனா தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்துட்டு கூட அந்த பசங்க வந்து சொல்ல மாட்டாங்க வெளியில். அது மாதிரி இல்லாமல் இந்த படை அப்படிங்கிறது எங்கே யார் ஏதாவது லைட்டாக தெரிஞ்சால் கூட அங்கே போயிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்கள மாறுறதுக்கு, அவங்க மனசை மாற்றுறதுக்கான வழிகளெல்லாம் பண்ண போகிறோம். ஏன்னா இன்றைக்கி சமுதாயத்தில் அடிப்படையிலேருந்து தவறு நடக்குதுங்க. அவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் சமூக சேவை அப்படிம்பாங்க. சமூக சேவைக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லையா? அப்போ அப்போ அரசியல் எதுக்கு? கொள்ளடிக்கிறதுக்கு மட்டும்தானா? திட்டங்களை அறிமுகப்படுத்துவீங்க. முன்னாடி நாற்பது சதவீத கமிஷனாக இருந்தது, இப்போ அறுபது சதவீத கமிஷனாக மாறும். அந்த திட்டங்களில் காசு கொள்ளடிப்பீங்க. இதுக்கு பேர் தான் அரசியலா? ஒரு நார்மலாக அரசியல் அப்படிங்கிறது ஒரு மனிதன் நல்ல வாழ்க்கையை நம்ம வாழணும் நம்ம இருக்கிற இடத்துல. இதற்கு தகுதியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது யாரு? ஒரு நல்ல அரசியல்வாதியால் உருவாக்க முடியும். அதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் செய்கிறவங்க தாங்க அரசியல்வாதி. அரசியல்வாதி மக்களுடைய வேலைக்காரன். இந்த தத்துவம் தான் எங்கள் கட்சியோட தத்துவம். அரசியல்வாதிங்கிறவங்க மக்களோட வேலைக்காரவங்க. மக்கள் இதை விரும்புகிறாங்கன்னா அதை விரும்புறதை நம்ம செய்யணும். நன்மையாக இருந்தால், தீமையாக இருந்தால் அந்த தீமையை பற்றிய விளக்கத்தை மக்களுக்கு கொடுக்கணும். இதை செய்ய முடியாது, இதனால இது போன்ற தீமைகள் ஏற்படும், இந்த தீமைகள்னால உங்களுக்கு தான் பாதிப்பு வருங்கிறத சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இருக்காராங்க இங்க. எதுக்கு கையெழுத்து போட்டாங்கன்னே தெரியல. மீத்தேன் திட்டத்துக்கு ஏன் கையெழுத்து போட்டாங்க? கையெழுத்து போட்டப்ப அவங்க என்ன கோமால இருந்தாங்களா? இன்னைக்கு வந்து அதுக்கு போராடுறாங்க. இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் பாருங்க, ஏன் நடந்துச்சுன்னு யோசிக்க மக்கள் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வார்த்தை ஜாலம் அவங்கள அப்படியே மதிமயக்கி ஒரு கட்சிக்கு கீழே கொண்டுட்டு வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பேரை வச்சுட்டாங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் எட்டு கோடி மக்களும் கேட்பாங்கங்கிற தைரியம். இது எல்லாத்தையுமே இந்த அனைத்து மக்கள் அரசியல் கட்சி உடச்சி எரியும். இன்னும் மிக குறைவான நாட்கள்லேயே எங்களோட கட்சியோட வேலையே மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி எல்லாரையும் அரசியலுக்குள்ள வர வைக்கிறது தான். இன்னைக்கு என்ன ரெண்டு கோடி பேர் இருப்பாங்களா அரசியல் கட்சிகளுக்குள்ள? சரி, மூணு கோடி பேர் இருப்பாங்களா?
மிச்சம் இருக்க அஞ்சு கோடி பேர் வாக்காளரே இன்னைக்கு ஆறு கோடி பேர், அவங்கள வச்சே பேசுவோம். மூணு கோடி பேர் அரசியல் கட்சிகளில் ஏற்கனவே உள்ள கட்சிகள்கிட்ட இருக்கட்டும், மீதம் உள்ள மூணு கோடி பேர் எங்கே இருக்காங்க? எதுலையும் ஈடுபட முடியாமல் டெய்லி வேலை பார்த்தா தான் சாப்பிட முடியும், நம்ம குடும்பத்தை நடத்த முடியும், நம்மளால் அரசியலுக்குள்ளே போக முடியாதுங்கிற நிலைமையில தானே இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் அரசியலை கற்றுக் கொடுப்போம். நீங்கள் அரசியலுங்கிறது ஒன்றும் தொழில் கிடையாதுங்க. நாட்டை பற்றி யோசித்து அதை பற்றி நாலு பேர்கிட்ட டைம் கிடைக்கிறப்ப பேசி எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஓட்டை சரியாக போடுங்க, இவ்வளோதான். இதுக்கு ஒன்றும் நீங்கள் அரசியல்வாதி வேஷம்லாம் கட்ட வேண்டாம். இதுக்கு ஒன்றும் அரசியல்வாதிங்கிற மாதிரி வேற எதுவுமே பண்ண வேண்டாம். இதை பண்ணுனீங்கன்னா இந்த மூணு கோடி பேரும் இதை பண்ணால் நாடு நல்லா இருக்குமே. அதை நோக்கி தான் எங்கள் பயணம் போய்கிட்டே இருக்க போகுது.
பாமகவை எதிர்த்து போட்டியிடாமல் ஏன் திராவிட கட்சிகளை எதிர்த்து போட்டியிடுகிறீர்கள்? அதற்கான காரணம் என்ன மேம்?
இல்லை, நான் வெளியில் வந்தது அப்படிங்கிறது இந்த கூட்டணி பிடிக்காம தானே வந்தேன். நான் வந்து உங்கள்கிட்ட தெளிவாக சொன்னேனே, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, அவங்களோட முடிவு பிடிக்கல அப்படி தானே சொன்னேன் நான். அதன் அடிப்படையில் தான் என்னோட நடவடிக்கைகளும் செயல்களும் அமையும். எப்போவுமே இந்த பழைய அரசியல் முறைங்க அது. ஏன்னா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரியும் இல்லாதப்போ ஒரு மாதிரி இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் வெளியில் வந்து இருப்பேன். எனக்கு இடையூறுகள் வந்தப்போ அதை தைரியமாக போய் நான் கமிஷனர் ஆஃபீஸ் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தேன். இந்த மாதிரி பாமகவுலேருந்து மிரட்டல்லாம் கொடுக்குறாங்க, சில தொண்டர்கள் கொடுக்குறாங்க, அதுக்கு தலைமைக்கு தொடர்பு இருக்கான்னு தெரியல, ஒரு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருங்க, என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் கொடுத்தேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரொம்ப ஹானஸ்டியை மதிக்கிற ஆள். நம்ம எதிர்க்கணுங்கிற அரசியல் நான் பண்ண முடியாது, நேர்மையான அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் குடியிருக்கிற பகுதியில் தான் நான் வந்து எலெக்ஷனில் நிற்கணும்னு நினச்சேன். நான் தென் சென்னை பகுதியில் குடியிருக்கிறேன். ஆனால் இங்கே உள்ள வாரிசுகள்லாம் இங்கே குடியில்லை. இங்கே வீடு இருக்கும், ஆனால் இங்கே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் ஊர் தமிழ்நாடு முழுவதும் வீடு இருக்கேங்க. அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்கு என்ன எங்கே வீடு இல்லை? எல்லா தொகுதியிலையும் வீடு இருக்குது. த தமிழ்நாடு மட்டும் இல்லை, தீவு இருக்குது, வெளிநாடுகளில் வீடு இருக்குது, தீவு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் நான் இங்கே இரண்டு ஆண்டுகளாக தென் சென்னை பகுதியில் வசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் இந்த தொகுதியை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. நம்ம குடியிருக்கிற பகுதியில் எனக்கு யாராவது உடனே கூப்பிட்டாங்கன்னா நான் ஓடி போய் நான் அவங்களுக்காக நிற்கணும். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த தொகுதியை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
உங்கள் பின்புலத்தில் பலர் வந்து உங்களை இயக்கிறதா சமூக வலைதளங்களில் சொல்லப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி நீங்கள் தனி கட்சி தொடங்குனீங்க?
பின்புலத்தில் பலர் இயக்குறாங்கன்னா எனக்கு புரியல. நல்லபடியாக இயக்குறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தன்னிச்சையாக தானாகவே ஃபோன் செய்து எல்லா மாவட்டங்கள்லையும் உறுப்பினர்கள் சேர்ந்துட்டே இருக்காங்க. அவங்க தான் எனக்கு பின்புலம். அதை தவிர எனக்கு வேறு எந்த பின்புலமும் இருக்குன்னு யார் வேணாலும் நிரூபிக்கலாம். எனக்கு வேறு எந்த பின்புலமும் கிடையாது. ஏன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் இந்திய பிரஜை, இந்திய பிரஜை, எனக்கு உரிமை இருக்குது. அரசியலமைப்புப்படி யார் வேணாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம். அதற்கு எந்த விதமான தகுதி என்ன என்ன தகுதி இவங்களுக்கெல்லாம் இருக்கிற தகுதியில் ஏதாவது ஒரு தகுதி எனக்கு குறைவாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் பிரபலமாக இல்லை, சரி ஒத்துக்கிறேன். நான் சினிமா நடிகை இல்லை, பரவாயில்ல. இதெல்லாம் அடிப்படை தகுதியா என்ன? நான் வாரிசு கிடையாது, சரி, அப்போ அதெல்லாம் தான் அடிப்படை தகுதியா? ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா அப்படிதான் இருக்கணுமா?
நேர்மையாக இருந்து மக்கள் ஐம்பது நூறு கொடுத்தா போதும் நான் அரசியல் கட்சி நடத்துவேன்னு தான் நான் முதல் ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தேன். அதன் அடிப்படையிலேயே தான் நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். என்னோட செயற்பாடுகளில் எந்த மாற்றமும் இருக்காது. நான் சொல்கிறத செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருப்பேன். இப்போவும் என்னுடைய கருத்துக்கள் வித்தியாசமானதாக தான் இருக்கும். அரசியல் அப்படிங்கிறத வந்து நான் நேர்மையான ஒரு ஒன்றா பார்த்துட்டு இருக்கேன். என்னை தடுக்கணும், என்னோட லைனில் குறுக்க வரணும் அப்படின்னு சொன்னால் நான் உலக அரங்கத்தில் கூட போய் நான் என்னோட குறைகளை சொல்கிறதுக்கு தயாராகிடுவேன். அவ்வளவுதான். நேர்மை இருக்குது நம்மள்கிட்ட. எந்த விஷயமா இருந்தாலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தோம்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அடிப்படையில் நான் போவேன்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளிலும் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் வந்து தலை தூக்கி ஆடுது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இது வரைக்கும் நடக்காத தமிழக சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இவ்வளோ அரசியல் வாரிசுகள் வந்து எப்போவுமே போட்டியிட்டதில்லை. இந்த தேர்தல் வந்து இவ்வளோ முக்கியத்துவமாக வாய்ந்ததாக எல்லாருமே களமிறங்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
காரணம் வந்து ரெண்டு பெரிய தலைகளும் இல்லைங்க. இவங்களை நம்பி யாரும் ஓட்டு போடலை. ஓட்டு போட்டது ஜெயலலிதா அம்மையாரை நம்பியும் கலைஞர் அவர்களை நம்பியும் தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மக்கள். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படிங்கும் போது இவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. ஒரு கட்சி நடத்துகிறவங்களுக்கே நம்மளால முடியும், நம்ம ஒரு தலைவர்னோ நம்ம மக்களுக்கு செய்வோன்னோ இவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. அப்படி இருக்கும்போது சரி நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு வரலாறு நமக்கு நமக்கு அடுத்ததை டக்குன்னு உருவாக்கிடுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப அவசர அவசரமாக வாரிசுகளை களமிறக்கிட்டு இருக்காங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த வாரிசுகளை களமிறக்கிறதுக்கு எதிராக செயல்படுறதுக்கு ஒருத்தர் வேணும்னா அது ராஜேஸ்வரி பிரியாவாக இருக்கணும். நான் தேர்தலில் வெற்றி பெறதையோ தேர்தலில் வெற்றி பெறாததையோ பற்றி கவலைப்பட போகிறதில்லை. ஏன்னா நான் ஒன்றும் பரீட்சை எழுதி பாஸ் ஆக போகிறதில்லை. ஏன் திறமையை சோதிக்கிறதுக்கு. எனக்கு வாக்களிக்காதது யாருக்கு அவமானம்? மக்களுக்கு அவமானம். எனக்கு ஓட்டு போடலங்கிறது எனக்கு அவமானம். இதை விட ஒரு நேர்மைன்னு ப்ரூஃப் பண்ண முடியாது. அப்போ அந்த நேர்மையை ஏற்றுக்காத மக்கள் தான் யோசிக்கணும், ஆஹா நம்ம இப்படி விட்டுட்டோமே. அப்போ எனக்கு ஒரு உணர்வுமே கிடையாது. எனக்கு வந்து தேர்தலில் நான் நிற்பேன், என் உயிர் இருக்க வரைக்கும் நிற்பேன். நான் மற்றவங்க மாதிரி பயந்துக்கிட்டு தேர்தலை கண்டு பயந்து ஓடிக்கிட்டு அவமானம் ஆயிடுமோ, ஓட்டு வாங்க மாட்டோமோ அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். அவங்க சுயநலவாதி. தனக்கு என்ன அவமானம் ஏற்படுது? நம்ம ஒரு பரீட்சை எழுதி நம்மளுக்கு அறிவு இல்லாமல் ஃபெயிலாக போயிட்டோம்னா அது எனக்கு அவமானம். வேணா வைக்க சொல்லுங்க ஒரு பரீட்சை, எம்பி எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம் வைக்க சொல்லுங்க, நானும் சேர்ந்து எழுதுறேன், நான் மட்டும்தான் பாஸ் ஆவேன். வைக்க சொல்லுவோமா? எனக்கு இன்டர்நேஷ்னல் படி இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் வரைக்கும் நான் படித்து வச்சுருக்கேன். இப்போ எல்லா நாட்டில் உள்ள அரசியலையும் ஓரளவுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் தெளிவாக படித்து வச்சுருக்கேன். ஒரு பரீட்சை வைக்க சொல்லுங்க. சப்போஸ் அந்த பரீட்சையில் நான் தோற்று போய் நான் எம்பி ஆகலைன்னு வச்சுங்களேன், நான் வருத்தப்படணும், ஆஹா நமக்கு திறமை இல்லையே, நான் அவமானப்படணும். இது மக்கள் கையில் கொடுத்துட்டோம், மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. எனக்கு ஓட்டு போட்டால் அவங்க நேர்மையானவங்கன்னு அர்த்தம், எனக்கு ஓட்டு போடலன்னா யார் பக்கம் நேர்மை இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது இதுதான் இந்த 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 அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குங்க. நம்மளெல்லாம் வரவே கூடாது, சாமானியர்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்களேன்னு அச்சப்பட்டு நம்மளை முடக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க முடியாது. என் பின்னாடி இளைஞர்கள் இருக்காங்க. நான் எந்த துறை சார்ந்தும் நான் ஒன்றும் பிரபலமாகல, அரசியலை மட்டுமே வச்சு தான் நான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நீங்கள் பேட்டி எடுக்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். நான் வேற எந்த துறையிலேருந்து வந்திருக்கேனா?
அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் ராஜேஸ்வரி பிரியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பாங்க. தென் சென்னையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான மாற்றமாக இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது.
பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு குறித்து நீங்கள் பேசுகிறீங்க. அப்போது நீங்கள் seeman கொள்கையை வந்து காப்பி அடிக்கிறீங்களா?
இல்லை, இதில் காப்பி அடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதாவது ஒரு விஷயம் நம்ம யோசிக்கிறதும் அவங்க யோசிக்கிறதும் ஒரே மாதிரி இருக்குன்னா அதுக்கு பேர் காப்பி அடிக்கிறது கிடையாதுல்ல. உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் உடற்பயிற்சி செய்யும் போது நான் செஞ்சுட்டு இருந்தேன்னா அவர் உடற்பயிற்சி செய்கிறாரு, நீங்கள் அவரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்களான்னு நான் கேட்போம். உடற்பயிற்சி செய்கிறது உடலுக்கு நல்லது அப்படிங்கிறது தான். இதில் வந்து காப்பி அடிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இந்த எடுத்துக்காட்டே போதும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிற முறையில் அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கும்போது பெண்ணுக்கு சமமான பங்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து சிறு வயதிலிருந்தே இந்த எண்ணம் தான். அதை மற்றொருவர் கொடுத்துருக்கிறார் என்பதையும் நான் தலைவணங்குறேன். அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
மேம், கட்சி தொடங்க ஏன் கூவத்தூர் ரிசார்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
அதாவது ஒரு கெட்டது நடந்த இடத்துலயே ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சேன். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா காலம் காலமாக அடிமையாக இருந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தவங்க, ஏன்னா அது ஒரு பொதுவான இடம், அவ்வளவுதான். அதனால் ஒரு கெட்டது நடந்த இடத்துலயே நல்லது நடக்கட்டும், நல்ல அரசியலை துவக்குவோம் அப்படின்னு நினச்சோம். ரெண்டாவது வந்து எனக்கு உறவினர், அந்த நிறுவனம் நிறுவப்பட்ட இவர் வந்து ஓனர் வந்து என்னுடைய சித்தப்பா முறை வேணும், என் கணவருடைய தாய் மாமா. அதன் அடிப்படையிலேயே அங்கே வச்சோம். அவங்க தவறிட்டாங்க, அவங்களோட பிளெஸ்ஸிங் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு நினச்சேன். அதனால்
மேம், திமுக அதிமுக தேர்தல் அறிக்கைகள் வந்து பல வாக்குறுதிகள் வந்து ஒரே மாதிரியான அறிக்கையாக இருக்குது. இதை பற்றின உங்கள் எண்ணங்கள் என்ன மேம்?
அவங்களோட தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லைங்க, அவங்களோட கொள்கைகள் கூட ஒன்று தான். மக்களுக்கு எதிராக மக்களோட பணத்தை கொள்ளடிக்கிறது மட்டும்தான். ஸோ இதில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இது காலம் காலமாக ஏமாற்றுவதற்காக நான் நேர்த்தி கூட ஒரு முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். செய்ய முடியாத ஒன்றை அச்சு மட்டும் அடிக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டு அடிச்சிருந்தேன். அதுதான் தேர்தல் அறிக்கை. இதை நம்ம காலத்துக்குமே செய்ய முடியாதுன்னு நினச்சி வச்சிருப்போம்ல, அதை அவங்க அச்சடிச்சு கொடுத்துருவாங்க நமக்கு. ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்ப்போம். தீ தீர்த்தீங்களா? என்ன தீர்த்தீங்க? என்ன பண்ணீங்க? பதில் சொல்ல சொல்லுங்க. எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. மக்கள் எப்போதான் எந்திரிப்பாங்கன்னு தெரியல. தூங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதே மாதிரி நிலைமையில இருந்துட்டு இருந்தோம்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் முடிச்சிருவாங்க. அதான் நான் சொல்லிட்டேன், இதை விட என்ன சொல்றது, எல்லாமே சொல்லிட்டேன். நான் என்னோட என்னோ என்னுடைய சுயநலத்துக்காக நான் பேசலை, என்னோட அடுத்த தலைமுறைக்காகவும் வரக்கூடிய இளைஞர்கள் நல்லா இருக்கணும், பெண்கள் பாதுகாப்பாக நடமாடணும், இந்த மக்கள் நிம்மதியாக இருக்கணுங்கிறதன் அடிப்படையில் தான் நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பேச்சு அப்படிங்கிறதுக்குள்ள எந்த விதமான சுயநலமுமே கிடையாது. இதை ஏன் மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்கங்கிற வருத்தம் மட்டும் இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், தென் சென்னை மக்கள் ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. பத்தொன்பது லட்சம் வாக்குகள் இருக்கு. போன தேர்தலில் பதினேழு லட்சம் சொச்ச வாக்குகளில் ஏழு சொச்சம் வாக்குகள் பதிவாகவில்லை. இப்போ நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஓட்டுகளை போடணும், அந்த கேண்டிடேட் ராஜேஸ்வரி பிரியாவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் தேர்தலே நிற்கிறேன். அந்த ஏழு லட்சம் பேரில் நிச்சயமாக ஆறு லட்சம் பேர் இங்கே தான் இருப்பாங்க. அவங்க இந்த வாக்குகளை போடணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
உங்கள் கட்சியோட தேர்தல் அறிக்கை எப்போ மேம் வெளியிடுறீங்க?
அநேகமாக வெள்ளி அல்லது சனி என்று வெளியிடலாம். ஏன்னா அதான் சொல்கிறோமே, இந்த இவங்களோட இவங்க தேர்தல் அறிக்கைங்கிற பேர்தலில் ஏமாத்துறாங்கல்ல, அந்த மாதிரி அறிக்கை கிடையாது அது. அது ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்காக இன்றைக்கி எல்லா துறைகள்லையும் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க, அந்த பிரச்சனைக்கு ஒரு எம்பியால் எது எதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க முடியுமோ, மத்திய அரசாங்கத்திட்ட எடுத்து செல்ல வேண்டிய பிரச்சனைகளுக்கான அடிப்படையில் அந்த தேர்தல் அறிக்கை வரையறை செய்யப்படும். இதில் வந்து மண்ணை கயிறாக்கிடுவேன் அந்த மாதிரியான கதைகள்லாம் கட்டுக்கதைகள்லாம் இருக்காது. அதே மாதிரி விவசாயிகளை ஏமாற்றக்கூடிய திட்டங்கள், ஏமாற்றக்கூடிய விஷயத்தையும் சொல்ல மாட்டோம். இத்தனை நாளாக மாணவர்கள் கல்வி கடன் வந்து கந்து வட்டிக்காரவங்க மாதிரி வசூல் பண்ணாங்க, அப்பெல்லாம் யாருமே குரல் கொடுக்கல. ஆனால் rajeshwari priya குரல் கொடுத்துருக்கேன். போன ஆண்டே வந்து நான் குரல் கொடுத்துருக்கேன். எப்பெல்லாம் நீங்கள் மாணவர்களுக்கோ மற்ற பெண்களுக்கோ யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த கஷ்டம்லாம் வந்துச்சோ எப்போவுமே என்னுடைய குரல் தொடர்ச்சியாக ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு பிரபலமாக இல்லாததுனால பலதரப்பட்ட மக்களுக்கு தெரியலை. ஆனால் நான் என்னுடைய இரண்டு கால அரசியல் வாழ்க்கையில் நான் குரல் கொடுக்காத பிரச்சனையே கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்துருக்கோம். மக்கள் சிந்திக்கட்டும். ஏன்னா நம்ம தேர்தல் சமயத்துக்காகவோ அரசுக்காக ஓட்டு வாங்குறதுக்காகவோலாம் எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. rajeshwari priya அப்படிங்கிறவங்க யாருன்னு இப்போ யூடியூப்ல பார்த்தாலும் தெரியும், உங்களுக்கு என்னோட முகநூலில் பார்த்தாலும் தெரியும், நான் என்னென்னத்துக்கு பேசியிருக்கேன், நம்ம எது எதுக்காகலாம் போராடி இருக்கோம், எல்லாமே இருக்கும். அப்போ மக்கள் வந்து கொஞ்சம் நாச்சும் புதுசாக வர்றவங்களுக்குன்னு சொல்லி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும். புதுசாக வர்றவங்க அப்படின்னு ஒரு பேக்ரவுண்டு எதுவுமே தெரியாமல் இல்லை இல்லை இப்போ நான் எதனால் கட்சி விட்டு வந்தேன்னு தெரியும் மக்களுக்கு. அப்போ இப்படி தெரிஞ்ச பிறகும் எனக்கு வந்து அவங்க வாக்கு அளிக்கலை அப்படின்னா தமிழ்நாட்டோட நிலைமை வந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நினச்சி வேதனை தான் பட முடியும் மக்களை நினச்சி. அதனால் நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். பத்தொம்பது லட்சம் வாக்குகளில் நிச்சயமாக ஒரு எட்டு லட்சம் வாக்குகள் ராஜேஸ்வரி பிரியாவுக்கு விழுங்குற நம்பிக்கை இருக்குது.
நன்றி மேம்.
நன்றி.